உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றார். அதிலே மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, ஆசியாவிலே மிக பெரிய விநாயகர் கோயம்புத்தூர் புளியகுளம் பகுதியில் இருக்கிறார். முந்தி விநாயகர் என்ற திருநாமத்துடன் இவர் அருள் தருகின்றார். நூத்தி தொண்ணூறு டன் எடையுள்ள இவர் ஒரே கல்லில் உருவானவர். உயரம் பத்தொன்பது புள்ளி பத்து அடி, நீளம் பதினோரு அடி, அகலம் பத்து அடி. ஏணிப்படி மூலம்தான் இவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அன்பர்கள் நினைவு கூர்ந்து அவரை வணங்கி வர நற்பலனை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை வியாழக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி முப்பத்தி ஓராவது நாள். நெல்லை நெல்லையப்பர் விழா தொடக்கம். திருமயம் ஆண்டாள் புறப்பாடு. மதுரை மீனாட்சி அம்மன், திருப்பரங்குன்றம் முருகன் தலங்களில் ஊஞ்சல் உற்சவம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு பதினொன்று முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி சப்தமி இரவு பத்து நாற்பத்தி நாலு வரை, பிறகு அஷ்டமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் நாள் முழுவதும். யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திரு ஓணம், அவிட்டம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மகர ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், புதன் பெயர்ச்சி இந்த ராசிகளின் தலை விதி மாறும், பண வரவு மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஜூன் பதினாலாம் தேதி அன்று புதன் தனது சொந்த ராசியான மிதுனத்தில் பெயர்ச்சி ஆக உள்ளார். இதனால் சில ராசிகளுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். புதனின் ராசி மாற்றம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகவும் சுபமான பலன்களை அளித்தது. கன்னி ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் வெற்றி பெறுவார். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இவை கிரக பெயர்ச்சிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இவற்றின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படுகிறது. இவற்றால் சில ராசிகளுக்கு சுபபலனும் சில ராசிகளுக்கு பிரச்சனைகளும் ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் சுபஸ்தானத்தில் இருந்தால் அவர் வாழ்விலே பல விதமான உச்சங்களை தொடுகிறார். வணிகத்தில் அதிக லாபம் காண்கின்றார். கிரகங்களின் இளவரசனாக இருக்கும் புதன் தற்பொழுது ரிஷப ராசியில் உள்ளார். அவர் ஜூன் பதினாலாம் தேதி அன்று ரிஷப ராசியில் இருந்து விலகி மிதுன ராசியில் பெயர்ச்சியாக உள்ளார். அனைத்து கிரகங்களைப் போலவும் புதன் பெயர்ச்சியும் தாக்கமும் அனைத்து ராசிகளிலும் இருக்கும். எனினும் சில ராசிகளில் இதனால் அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். அனைத்து கிரகங்களின் பெயர்ச்சிகளும் பன்னிரண்டு ராசிகளில் சுப மற்றும் அசுப பலனை ஏற்படுத்தும். கிரகங்களின் பெயர்ச்சி மனித வாழ்க்கையில் மனித வாழ்க்கையும் நாட்டையும் உலகத்தையும் பாதிக்கிறது. ஜூன் பதினாலாம் தேதி அன்று புதன் தனது சொந்த ராசியான மிதுனத்தில் பெயர்ச்சியாக உள்ளார். இதனால் சில ராசிகளுக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். இவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். செல்வ செழிப்பு கூடும், பண வரவு அதிகமாகும். எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே கன்னி. ஜோதிட சாஸ்திரத்தின்படி புதன் ராசி மாற்றம் கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகவும் சுபமான சுபமான பலன்களை அளித்த கன்னியா ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் வெற்றி பெறுவார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நிதி ஆதாயம் ஏற்பட வாய்ப்பு உள்ளன. புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். வியாபாரத்தில் இருக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு வணிகம் விரிவடையும். இந்த ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது தந்தையுடன் உறவு வலுவாக இருக்கும். அடுத்தது thulam ராசி. ஜோதிட சாஸ்திரத்தின்படி புதனின் பெயர்ச்சி thulam ராசிக்காரர்களுக்கு வரப்பிரசாதமாக அமையும். இந்த ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் புதன் சஞ்சரிக்க போகின்றார். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதன் அருளால் பொருளாதார நிலை முன்பை விட சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் உயரும் வாய்ப்புகளும் உள்ளன.
வெளியூர் சென்று படிக்க தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு அனைத்து வேலைகளும் வெற்றி கிடைக்கும். கடவுளினுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் அனைத்து பணிகளும் வெற்றிகரமாய் நடக்கும். அடுத்தது கும்பராசி. ஜோதிட சாஸ்திரத்தின்படி கும்பராசிக்காரர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன் தரும். இந்த நேரத்தில் உங்கள் குழந்தைகள் மூலம் சில நல்ல செய்திகளை பெறுவீர்கள். அது மட்டுமின்றி குழந்தை பாக்கியம் ஏங்கி காத்திருக்கும் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்ப விஷயங்களில் மகிழ்ச்சி உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் வெற்றி கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற பாக்கியவான்களே புண்ணியவான்கள். எதையும் நீங்கள் முன்கூட்டி அறியும் திறன் உங்களுக்கு வருகிறது என்றால் அது ஜோதிட சாஸ்திரம் மட்டும்தான். அதனால்தான் இதை வேதத்தின் கண் என்று வர்ணித்தார்கள். ஜோதிடத்தின் மூலம் ஒரு சாதாரண மனிதனிடம் இருந்து உயர்ந்த மனிதனிடம் வரை அவனுக்கு எல்லா காலங்களிலும் எது நல்லது எது கெட்டது என்று தெரிய வந்த தெரிய வருகின்ற காரணத்தால் அவனால் வாழ்க்கையில் மிக சுலபமாக நடத்த முடிகிறது. அதனால் வெற்றியோ தோல்வியோ அதை சந்தித்து அதில் இருந்து வெளிவந்து ஒரு சாதனை புருஷனாக மாற இந்த ஜோதிட சாஸ்திரம் உதவி செய்கிறது, வழிகாட்டுகிறது. கடைசி பகுதியாக திகழ்கின்ற அடுத்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையில் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்களின் தொடர்பு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்களின் தொடர்பு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும்.
ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவரிடம் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். இன்று நீங்கள் விநாயகரை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். தாய் வழி உறவினருடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார்கள். வாழ்க்கை துணை வழி உறவினரிடம் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். வியாபாரம் ஓரளவுக்கு லாபம் தருவதாக இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினருடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார்கள். வாழ்க்கை துணை வழி உறவினருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்களும் நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் ஓரளவு லாபம் தருவதாக இருக்கும். இன்று நீங்கள் ஆஞ்சநேய மூர்த்தியை வழிபடுவது நன்று. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடலிலே ஒரு விதமான சோர்வு, உற்சாக குறைவு தென்படலாம். அதனால் மனதை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்துதான் செல்ல வேண்டியது இருக்கும். அதிக அளவிலே அலைச்சல் தென்படும். நெருங்கியவர்களை கூட அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பேச்சில் கூட அதிக நிதானம் தேவைப்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடலிலே ஒரு விதமான சோர்வு, உற்சாக குறைவு தென்படலாம். அதனால் மனதை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்துதான் செல்ல வேண்டியது இருக்கும். அதிக அளவிலே அலைச்சல் தென்படும் தான். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களை கூட அதிகமாக அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பேச்சில் கூட அதிகம் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேட்ட இடத்திலே உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழந்ததை மீட்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடைய மதிப்பு உண்டாகும். மகிழ்ச்சி ஏற்படுகின்றன. thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டினால் அன்பு தொல்லை குறை. உங்களை சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டின அன்பு தொல்லை குறையும். உங்களை சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டினர் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். பரிசும் பாராட்டும் கிடைக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டினரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். பரிசும் பாராட்டும் கிடைக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை அறிந்து செயல்படுவார். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை செலுத்தும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கவன சிதறல் இன்றி வாகனங்களை இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பது திருப்பதி வேங்கடநாதனை வணங்கி சந்திராஷ்ட தின தீட்சணியை மகர ராசியை சார்ந்தவர்கள் குறைத்துக் கொள்ளலாம். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் அவசரம் வேண்டாம். புதிய முயற்சிகள் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் விஷயங்களிலே தலையிட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் அவசரம் வேண்டாம். புதிய முயற்சிகள் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கவும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு சகோதரர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு அரசாங்க அதிகாரிகளின் அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் ஏற்படக்கூடும். சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியர்களுடன் தொடர்பு கொள்வீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலம் வீண் செலவுகளை குறைத்து கொள்ள முடியும். நட்சத்திர பலன்கள்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிகள் சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு அரசாங்க அதிகார அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் ஏற்படக்கூடும். சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியருடன் தொடர்பு கொள்வீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலம் வீண் செலவுகளை குறைத்து கொள்ள முடியும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.